ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அவர்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய நண்பர் தோழர் குமரன் அவர்கள் பேசினார்கள். இஸ்லாமிய சமூகத்திலே இருந்து சில பதர்களை காட்டி எப்படி சீமான் வித்தை காட்டுகிறான் என்பதை சொல்லி ஆதங்கப்பட்டு பேசினார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் தந்தை பெரியாருக்குமான உறவு என்பது எப்படிப்பட்டது என்கிற வரலாற்றை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் தான் மா மருந்து நன்மருந்து என்று பட்டியலின சகோதரர்களை உன்னிடத்திலே இருக்கிற சூத்திர பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால், உன்னிடத்திலே இருக்கிற பறையன் பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால், 9:59க்கு நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் 10 மணிக்கு உனக்கு பறையன் பட்டம் போய்விடும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஜாதி என்கிற அச்சுமரம் வெட்ட வெட்ட தழைத்துக் கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் எடுத்த எடுப்பிலேயே கடவுள் மறுப்பை பேசவில்லை. அவர் தொடக்கத்திலே சொன்னார், சாதி கூடாது என்று சொன்னார். அப்படி சொல்லாதீர்கள், அது சாஸ்திரத்திலே இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் சாஸ்திரமும் கூடாது என்கிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லக்கூடாது, அது வேதத்திலே இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் வேதம் கூடாது என்று சொல்கிறேன் என்று சொன்னார். வேதம் கூடாது என்று சொல்லாதீர்கள், அது கடவுள் சொன்னது என்று சொன்ன போதுதான் கடவுளும் கூடாது என்று தந்தை பெரியார் சொன்னார்.
எல்லா உரிமைகளையும் இழந்து விட்டு நிற்கிறது. நாங்க ஏன் தொடர்ச்சியாக எல்லா மாவட்டத்திலும் இதே கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம். இழந்து விட்ட உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, அதை போராடி தான் பெற வேண்டும் என்கிறார் நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படி போராடி வருவதற்கு தான் இந்த கூட்டம். எல்லா இடத்தையும் அப்படிதான். இந்த 10 நாள்ல நடந்த நிகழ்ச்சியில இந்த நீங்க பாத்துருப்பீங்க அந்த சிக்கந்தர் தர்கா விஷயத்தை. அப்படியே இவனே கிளப்புனா பிஜேபிக்கு இடம் கொடுத்தான், அபிடவிட்ல ரொம்ப கேவலமா அப்ளை பண்ணா, சட்டம் மூலமா ரெண்டா இந்த வக்போர்டு சட்டத்தை இப்ப அமல்படுத்திட்டான். இந்த கலவரத்துல யார் கேப்பா? கேட்கறதுக்கு ஒரு நாளைய ட்ரெயினா அரசியல் வலிமைப்பட்டு நிக்குது. நாங்க ஏறி வர நேரத்துல ஒரு சின்ன குட்டி அணியில விட்டு விளையாட விட்டு நிக்கிறோம். நாங்க ஏறி வர்ற நேரத்துல இதெல்லாம் மாறணும். இப்ப இன்னொரு புதிய வேலை ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கான். யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சி தூக்கி பிடிக்கிறதோ, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதரோ, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோ, ஐயா காமராசரோ, எல்லாவற்றையும் திராவிட கேரக்டர் அசாசினேஷன் பண்றான். கேரக்டர் அசாசினேஷன். ஒருவனை நீங்க கொல்ல வேண்டும், நீ கொல்ல தேவையில்லை, அவன் குணத்தை கொல்ல வேண்டாம். இன்னைக்கு காமராஜ் ஐயாவை ஒரு திராவிட ஏவல் நாயை வச்சு பேசிக்கிட்டு இருக்கான்.
சுருக்கமா அப்படின்னு ராஜகம்பீரன் ஒரு புனை பெயரை அந்த யூடியூப் காரன் எனக்கு சூட்டினான். அது என்னுடைய பெயராகிவிட்டது. அதனால ஒரு இஸ்லாமியராக நான் பதிவு செய்கிறேன். இந்த இடத்துல என் புனை பெயரை தாண்டி என் இயற்பெயரோடு பதிவு செய்கிறேன். இஸ்லாமிய சமூகத்தை யாருமே நீங்க வந்து பெரியாரிடமிருந்து பிரிக்க முடியாது. இந்த வேலையை செய்யறவன் யாருன்னா, கும்பகோணத்துல அன்னை கல்லூரின்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு ஃபீஸ் கட்ட முடியாத பிள்ளையெல்லாம் பாலியல் ரீதியான வேட்டைக்கு அழைக்கிற ஹுமாயூன்கிற ஒரு பொறுக்கி பையன் செஞ்சுட்டு இருக்கான். அந்த ஒரு பொறுக்கி பயலுக்காக வேண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஒரு நாள் போகாது. விவரம் தெரியாத அரசியல் கெணிலியாக கொஞ்சம் பேர் அங்க பேசிட்டு இருக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வரலாற்றிலே திராவிட இயக்கத்துக்கு, அதாவது நான் தொடக்கத்துல குறிப்பிட்டேன், ஜாதி என்கிற அச்சுமரம் வெட்ட வெட்ட தலைத்துக் கொண்டே இருக்கிறது, கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை சாய்க்க முடியவில்லை என்று. சாதி பொய்க்காது, சாஸ்திரம் பொய்க்காது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒருவன் இஸ்லாமியராக என இணைந்து விட்டால் அவன் பல காலமாக அவன் பின்பற்றிய சாதிய வழக்கம் அழிந்து விடுகிறது. அதாவது கடல் கடந்து வந்த எல்லா சமயங்களும் பார்ப்பனியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது. எல்லா சமயங்களும் பார்ப்பனியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது. பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளாத பௌத்தம் இந்த மண்ணை விட்டு அகற்றப்பட்டது. புத்தருடைய மதம்தான் இந்த மண்ணிலே இருந்திருக்க வேண்டும். புத்த மதம் அகற்றப்பட்டது. பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளாத எந்த மதமும் இங்கு இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். உலகத்திலே கிறிஸ்தவனுக்கு எங்கேயுமே சாதி கிடையாது. ஆனா இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்தவம் என் சாதி அமைப்பை நீ ஏற்றுக்கொண்டால் உன் கர்த்தரை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு ஏகப்பட்ட கடவுள் இருக்கேன், ஒரு லிஸ்ட்டை நான் ஏற்றி வைக்கிறதுல ஒரு நம்பரை கூட்டுறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. அவன் கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ முதலியார், கிறிஸ்தவ பாப்பா கூட இருக்கான், ஒரு கிறிஸ்தவ செட்டியார் தான் இருக்கான். சாதியை ஏற்றுக்கொண்டதிலே சரணடைந்தது கிறிஸ்தவம். உண்மையான கிறிஸ்தவம் சாதிக்கு எதிரானது. ஆனால் இஸ்லாம் சாதிக்கு முன்னால் மண்டியிட மறுத்தது. அதனாலதான் பார்ப்பனுக்கு எங்களுக்குமான பகை தொடர்கிறது. ஏன் பார்ப்பனியத்திற்கு மீதான இஸ்லாமியர்களுக்குமான பகை என்பது வெறும் வன்முறை சார்ந்ததல்ல. நாதுராம் கோட்சே குண்டு அவன் வந்து கொலை செய்கிறான். இந்தியாவிலே நடந்த முதல் வன்முறையை அவன் தான், பாப்பான் தான் செய்கிறான். அந்த ஊதாரி பாப்பானுக்காக நீங்கள் அக்ரஹாரத்தை கொடுத்து விடாதீர்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தனி மனித வன்முறையை தூண்டக்கூடாது என்று சொன்னவர் பெரியார். பெரியார் சொல்றாரு, நாங்கள் இனப்பகையை தூண்டவில்லை, பார்ப்பனர்களுக்கும் எங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஆதிக்கம் தான் தடையாக இருக்கிறதே தவிர ஒரு சமூகத்தை வெறுக்க கற்றுக் கொடுப்பது என்பது என்னுடைய பணி அல்ல என்று சொல்கிறார். அப்ப அவருக்கு பார்ப்பனர்கள் மீது வன்மம் கிடையாது. அவர் நினைச்சிருந்தாருன்னா காந்தி படுகொலை நேரத்தில் அக்ரஹாரத்தை கொடுத்திருக்க முடியும். அதை அவர் ஒருபோதும் செய்யவில்லை. அவர் அன்பைத்தான் போதித்தார், மனித நேயத்தை தான் போதித்தார். அதனால் தான் உலகத் தலைவர் தந்தை பெரியார். அதனால பெரியாரை வெல்வதற்கு சீமானுக்கு முன்னோடிகளாக இருந்தவனா எவ்வளவு பேர் ட்ரை பண்ணிட்டான். அவன் யாரும் வரலாற்றிலே வெல்ல முடியாது. அதாவது நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த சாமியார் பயிர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த உலகமே மாயம், வாழ்க்கை மாயம்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆட்டையை போடுவான். ஒரு கவிதை உண்டு, எங்கள் கைகளிலே நிலம் இருந்தது, அவர்கள் கைகளிலே பைபிள் இருந்தது. ஒரு கவிஞர், எங்கள் கைகளிலே நிலம் இருந்தது, அவர்கள் கைகளிலே பைபிள் இருந்தது. அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள், எங்கள் நிலங்கள் எல்லாம் அவர்கள் கைகளுக்கு போய்விட்டது, அவர்கள் பைபிள் எங்கள் கைக்கு வந்து விட்டதுதான். மதத்தை காட்டி ஆட்டையை போடுறதுங்கிறது எல்லா மதத்திலையும் இருக்கிறது. இந்த ஏற்பாட்டை தான் இவன் ஏறத்தாழ வந்து இதைத்தான் வந்து சீமான் செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த முக்தாரு அவன் நாக்கு அறுக்கிறதுக்கு நாடார் குடியில பிறக்க தேவையில்லை, நல்லா ஆத்தா பொண்ணுக்கு பிறந்தவன் போதும். காமராசு தான் பேச, நீ ஏவி விட்டுட்டு நிக்கிற நீ. இது ஒரு நாள் மாறும். இந்த நிலையை மாத்துறதுக்கு அந்த பிள்ளைகள் நாங்க நிக்கிறோம் களத்துல. எந்த எந்த பின்னணிகள் கிடையாது. சாதிய பின்னணியோ மத பின்னணியோ திரை கவர்ச்சி இல்லடா. கருத்தியலால் கட்டப்பட்ட கோட்டையில் உள்ள செவர்கள் செங்கல்கள் நாங்கள். எங்களை நீங்க பேக்க முடியாது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இந்த நிலம் மாறணும். பட்டியல் வெளியேற்றம் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கான் பள்ளர் சமுதாயத்து மக்கள். நீ ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற? நீ எதை கொடுத்த? இங்க என்ன இருக்கு? எல்லா அதிகாரத்தையும் சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட் எடுக்கிறான்டா. சாதிவாரி கணக்கெடுப்பு சட்டத்துல இருக்கு. முண்டம் படிக்காத முண்டம், உனக்கு தெரியுமா தெரியாதா? இதை எடுத்தா அங்க எல்லா தீர்வும் நடத்துறான். ஏன்னா அவன் எத்தனை பேர் இங்க இருக்கிறான், எத்தனை பேர் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடான். பயந்து எடுக்க மாட்டேங்கிறான். இப்ப மெல்ல அப்படி ஒரு ஆளா வர்றான். நீ அடுத்து நீ தொடுவ, நீ தொடர்றதுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்க. நீ எங்க எல்லாரும் வஉசியை தொட ஆரம்பிச்சுட்டான், ஐயா காமராச தொடுறான், எல்லாத்தையும் கேரக்டர் இப்படித்தானே எங்களை ஒழிச்ச ஒழிச்ச. இனி நாங்கள் ஜனநாயகவாதியா இருக்க போறது இல்ல. இனி எங்க முன்னோர்களை நீ கேரக்டர் அசாசினேஷன் செஞ்ச செய்யற இடத்துல உனக்கு சோறு கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.